ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிற டிஷ் பேர் வந்து வடை குழம்பு, வடை கார குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? அதுக்கு தேவையானது வந்து தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சுன்னு இருக்கோம். அதுக்கு தேவை புளி, அதை ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம வடை சு சுட போகிறோம். வடை சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வடை தட்டி போடலாம். இப்போ வந்து வடை போட்டுக்கலாம். இப்போ வந்து வடை காஞ்சிச்சு. இப்போ வடை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடை ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கின்னு கடாய் வச்சுக்கணும். அதில் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம் இந்த
இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
ம்
இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே அதில் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும்.
வெந்தயம்
இப்போ நல்லா அது பொரியட்டும். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். இப்போ காஞ்சோடனே அதில் இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு ஆட் பண்ணிக்கின்னு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கணும். அம்மா ரெசிபி நம்ம வீடியோ எடுத்துன்னு இருக்கிறோம்.
உங்களுக்கு ரெடி ஆகி போச்சு.
பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருப்பேன், போட்டா இப்போ அதில் வந்து நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கின்னு நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம்.
ம் அப்படியே போட்டு
இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மேஷ் ஆகட்டும். இப்போ நல் இப்போ நல்லா மேஷ் ஆகட்டும்.
లేదమ్మా, బాగుండదు.
நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ அதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
சொல்லு, காரம் தேவை.
ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். உங்களுக்கு வீட்டு மிளகாத்தூள் தான். உங்களுக்கு உங்கள் வீட்டு மிளகாத்தூள் எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாரி போட்டுக்கோங்க. நாங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ அதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா இது வடை குழம்பு இல்லை, அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி அந்த அளவுக்கு கொஞ்சம் அது கெட்டி ஆகிடும் நம்ம இறக்குறப்போ. இப்போ நல்லா அது கொ கொதிச்ச உடனே நம்ம புளி ஊற்றிக்கணும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து அதில் வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம், கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து புளி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே கொதிக்க வைங்க. கொதிச்ச உடனே நம்ம வடை வடை சுட்டு வச்சுருந்த வடையாக போட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம் எங்கள் அம்மா சேனல் ஃபாலோ பண்ணுங்க. லைக் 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 பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அதில் வந்து வடை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வடை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடை குழம்பு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கு, சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். Okay friends, bye.